மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் மனத்தில் பாருங்க ஒண்ணு தோணிச்சு.
ம்.
அவங்க டிஎம்கே ஆட்சி இந்த தடவை 21ல பார்த்துட்டாங்க. அதிருப்தி அதிகமாயிட்டு தான் போகுது.
ம்.
எங்கேயாவது ஒரு இடத்துல தமிழ்நாட்டுல ஊழல் ஒழிப்பேன்னு சொன்னாரா ஸ்டாலின்? அதிமுக எதிர்த்து சொல்லும்போது ஊழலை பேசினாரு. ஆனா தான் ஆட்சி வந்த பிறகு ஊழல் தான் பெரிய பிரச்சனை நீங்க ஆரம்பிச்சாரா?
ம்.
அப்புறம் மோடி திருப்பி வந்த பிறகு அப்புறம் நடக்கிறது நிறைய விஷயம் இருக்குது. மோடி பிரதமரா வந்த பிறகு இந்த ஊழல் வழக்குகள், இந்த ஊழல் கேஸ், இது நடுவில் இப்போ போதைப் பொருள் ஒண்ணு புதுசா வந்திருக்கு.
ம். ம். ம்.
அந்த போதைப் பொருளோட தொடர்பு யாருக்கு இருக்குன்னு கேட்டா நமக்கே அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா இப்படி கூட பணம் சம்பாதிக்கணுமா? நம்மளோட சின்ன பிள்ளைகளோட ஃபியூச்சர்ல கூட பாதிக்காம இதை பண்ணலாமா?
ம்.
அது இன்டர்நேஷனல் லெவல்ல மேட்டர் போயிருக்கு. திருப்பி திருப்பி பாருங்க, என்ன பேசுறாரு, என்ன சொல்றாரு, உள்ளுக்குள்ள கோபம் இருக்கு அதிகமா rahulganthi க்கு.
ம். ம்.
காரணம் அவர் முன்னாடி இருக்கிற பிரச்சனை. இப்ப வயநாடுல எதிர்கட்சிகள் அவரை எதிர்க்கிறாங்க.
ம்.
ஏன்னா காங்கிரஸோட நிலைமை என்னங்கிறது டிஎம்கே தலைவர்கள் நல்லா புரிஞ்சுட்டாங்க. மோடிக்கு நம்பர் குறைஞ்சிரும், அது குறைஞ்சாலே நமக்கு வெற்றி நினைக்கிறாங்க.
ம்.
அவருக்கு எவ்வளவு நம்பர் குறைஞ்சாலும் உங்களுக்கு அதிகமான இல்ல, நீங்க ஆட்சி பிடிக்கிறதுக்கு.
ம்.
அவர் 400 பேசுறாரு, நீங்க 272க்கே வழி இல்லை.
ம். நீங்க முன்னாடியே சொல்லியிருந்தீங்க, பாமக வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு பிஜேபி கூட தான் அலையன்ஸ் வைக்க போகுது அப்படின்னு உறுதியா சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி நடந்திருக்கு. தேமுதிக இப்ப இழுபறியா நடந்துட்டு இருக்கு. இது என்னவாகும் சார்? Tnnews24 digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரத்குமார். வணக்கம்.
வணக்கம் சார். சார், இப்போ பிரதமர் மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு இருக்காரு சார். இன்னைக்கு வந்துட்டு எடப்பாடியின் கோட்டை, அதாவது சேலம் மாவட்டத்துல பார்த்தீங்கன்னா பிரச்சார பொதுக்கூட்டத்துல கலந்து கொண்டு பேசினதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு என்ன கேட்டீங்கன்னா தமிழ்நாடு அரசியல்ல ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு.
ம்.
அதாவது பிஜேபியோட யாரு கூட்டணியில வரமாட்டேங்கிறாங்க, பிஜேபி தனியா தான் நிற்கிறாங்க, பிஜேபிக்கு கூட்டணி இல்லாம அதிமுக விட்டு போன பிறகு ஒரு நெருக்கடி நிலைமையில இருக்கிறது அப்படி எல்லாரும் நம்ம விமர்சனம் செய்திருக்கோம்.
ம்.
ஆனா இன்று பார்த்தீங்கன்னா நேத்திக்கு கோயம்புத்தூர்ல ரோட் ஷோ, அப்புறம் இன்று சேலத்தில் பெரிய கூட்டம், நல்ல கூட்டம்.
ம்.
நீங்க கூறியது போல எடப்பாடியோட இது கோட்டை தான். அந்த கோட்டையில என்ன வேற பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியோட அலையன்ஸ் நேத்திக்கு இரவோட இரவாக அதை ஒரு முடிச்சிட்டு இன்னைக்கு பாட்டாளி மக்கள் தலைவர் பெருந்தலைவர்கள் நம்ம மருத்துவர் ராம்தாஸ் இருந்தாரு, நம்ம டாக்டர் அன்புமணி ராமதாஸும் இருந்தார்.
ம். ம்.
இது ஒரு பெரிய இது. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா, இந்த இதுல இருக்கிற இப்போ பிஜேபி சின்ன கூட்டணியா இருந்தாலும் என்னென்ன கட்சிக்காரர்கள் சேர்ந்திருக்கிறாளோ, சரத்குமாரா இருக்கட்டும், ஜி.கே. வாசனா இருக்கட்டும், எல்லாரும் அந்த மேடை மேல இருந்த ஒரு காட்சி இருக்கு பாருங்க. இதுல ஒரு பெரிய மெசேஜ் இருக்கு. என்ன மெசேஜ் என்னன்னா, இந்த தலைவர்கள் யார் பிஜேபி தலைமையில் கூட்டணியில் சேர்ந்திருக்கிறார்களோ, இந்த அவர்கள் புரிந்து கொண்டது என்ன? வருங்காலம் பிஜேபியோட, எதிர்காலம் பிஜேபியோட. ஏன்னா அடுத்த முறையாக பிரதமரா வரப்போறது மோடி தான், rahulganthi இல்லை. அது கிளியர் ஆயிடுச்சு. அப்படி கிளியர் ஆகும்போது தமிழ்நாட்டிலே என்ன பார்க்கறாங்க, டிஎம்கே. ஏன்னா பாருங்க, பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரி கட்சி டிஎம்கே கூட்டணியிலும் போயிருக்கலாம், அதிமுக கூட்டணி நேற்று காலை வரை பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. நேற்று காலை என்ன மத்தியானம் வரை பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கு.
நேத்து
அதிமுக தலைவர்கள் போய் திண்டிவனத்தில் போய் அவரை சந்திச்சிருக்கிறார் மருத்துவரை. இவ்வளவு இருந்த பொழுது ஃபைனலா ஒரு முடிவுக்கு வந்திருக்காருன்னா பாருங்க. ஏன்னா முதல்ல என்ன கூறப்பட்டதுன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி குடும்பத்திலேயே ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன். மருத்துவர் சொல்றாரு, இல்ல நம்ம அதிமுக கூட பெட்டரு. ஆனா அன்புமணி ராமதாஸ் வந்து இல்ல பிஜேபி தான் ஃபியூச்சரு. ஏன்னா நம்ம பிஜேபி ஃபியூச்சரை இது பண்ணி நம்ம என்ன செய்வது? இப்ப டிஎம்கே கூட்டணி இருந்தா என்ன கிடைக்க போகுது? இப்ப டிஎம்கே கூட்டணியில இவ்வளவு எம்பிஸ் இருந்தாங்க பார்லிமெண்ட்ல, 5 கைதாண்டு என்னத்தை சாதிச்சாங்க? காங்கிரஸ் என்ன சாதிச்சாங்க? வெறும் எதிர்கட்சின்னு பேரு, காங்கிரஸோட வெளிநடப்பு, காங்கிரஸோட உள்நடப்பு. இதை தவிர்த்து தன்னோட தொகுதிகளுக்கு ஒன்றும் பெரிய காரியம் செஞ்சதா தெரியல. ஸோ அதே அந்த இதுல பார்க்கும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரி ஒரு கட்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப யோசிச்சு செயல்படுவாங்க அவங்க. அப்படி இருக்கும் பொழுது 10 இடங்களில் போட்டியிட போகிறார்கள். அது பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டாத வட தமிழ்நாடு, நம்ம மேற்கு தமிழ்நாடு, இந்த நார்த் டிஸ்ட்ரிக்ட், வெஸ்டர்ன் டிஸ்ட்ரிக்ட்ஸ். இந்த டிஸ்ட்ரிக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 6 இடங்கள்ல இவங்களுக்கு நல்ல சப்போர்ட் பேஸ் இருக்குது. அண்ட் பிரதமர் மோடியோட இது பாருங்க, இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு தனி பிரதமர் மோடிக்கு ஒரு கவர்ச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. அது நீங்க இல்லைன்னு மறுக்க முடியாது. மக்கள் மோடி மோடின்னு பாக்குறாங்க. என்ன ஏதோ இருக்குது இந்த இந்த தலைவர்கிட்ட, எது நம்ம மற்ற தலைவர்ல பார்க்கல. மக்களுக்குள்ள பிரதமர் மோடி மேல ஒரு இது இருக்குதுங்க, அட்ராக்ஷன் இருக்குது. அதை நீங்க எதிர்கட்சிக்காரங்க கூட டினை பண்ண மாட்டாங்க. பிரைவேட்டா பேசுங்க, இல்லைங்க நமக்கு பிஜேபிக்கு மோடி இருக்கிறவர் பிஜேபி ஒரு ஃபோர்ஸ். ஆல் இந்தியா லெவல்ல பாருங்களேன், பல இடத்துல தலைவர்கள்லாம் வர்றாங்க. இப்ப காங்கிரஸ்ல பல தலைவர்கள் இங்க வந்துட்டாங்க. இன்னைக்கு பாருங்க, மகாராஷ்டிரால இருந்து ராஜ் தாக்கரே
எம்பி
அவரு வந்துட்டாரு. நல்ல மோடிக்கா நம்ம மோடி தலைமையில வேலை செய்வோம். அவருக்கு ஒரு சீட் கூட தருவாங்க மும்பையில இருந்து. இதுல இருந்து என்ன தெரியுது பாருங்க, அரசியல் தலைவர்கள் எப்போதுமே ஒரு தோக்க இருக்கிற கூட்டணியோட போக மாட்டாங்க, ஜெயிக்கிற இருக்கிற கூட்டணி தான் போவாங்க. அதிமுக பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு பெரிய தவறு செய்துட்டார்.
ஏன்னா இந்த கடைசியில் நீங்க அங்கே என்டிஏ மீட்டிங் போனீங்க, எல்லாம் பண்ணீங்க, மீண்டும் மீண்டும் மோடி எல்லாம் அங்க சொல்லிட்டு வந்தீங்க. வந்த பிறகு உங்களுக்கு என்ன தோணுச்சோ உங்களுக்கு இல்லை. அவர் அண்ணாமலை காரணம் காட்டி வெளியில வந்த மாதிரி சொல்றாங்க. பட் அது காரணம் இல்லை. அடிப்படை காரணம் உங்களுக்கு தோணிச்சு இல்ல தென் மாவட்டங்கள்ல நமக்கு வந்து ஓட்டு வரமாட்டேங்குது, சிறுபான்மையினர் ஓட்டு கிடைக்கும், சரி பிஜேபியை விட்டுருவோம், பிஜேபி விட்டு அது வந்துடும். இப்ப இந்த லோக்சபா தேர்தலில் அவர்கள் இப்ப நீங்க பிஜேபி விட்டுட்டீங்க, அந்த ஓட்டு உங்களுக்கு வரலன்னா உங்களோட நிலைமை என்ன ஆகுது? அதிமுகவுக்கு இந்த தேர்தல் ஒரு பெரிய கிரைசிஸ் தேர்தல் இது. இதுல பெரிய நீங்க அளவுல ஒரு சீட்டு ஜெயிக்க முடியல வச்சுக்கோங்க. ஏன்னா நான் திருப்பி திருப்பி சொல்றேன் சரத்குமார், பிஜேபிக்கு இந்த 24 தாக்கு பிடிக்கும், 26 கூட தாக்கு பிடிக்கும். ஏன்னா அவங்க ஃபீல்டுல வந்துட்டாங்க. பிஜேபி ஒரு மாநிலத்துல ஃபீல்டுல வந்துட்டாங்கன்னா அவங்க பின்னாடி போக மாட்டாங்க. பிரதமர் இவ்வளவு தூரம் வந்துட்டு போறாருன்னா அவர் என்ன ஒரு அவங்க அனலைஸ் பண்ணி ரிசர்ச் பண்ணி பேக்ரவுண்ட் பார்த்து தான் அவங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் கிடைக்குது இல்ல. நம்மள இவ்வளவு டைம் இன்வெஸ்ட் பண்றாரு பிரதமர், வெறும் ஓட்டுக்கா இல்ல சீட்டுக்கா இல்லைங்க, அவர் ஒரு மென்டல் மைண்ட் செட்டோட போராடுறாரு. அது என்ன மைண்ட் செட்டு? இது திமுக புகுத்தி வச்சிருக்கிற ஒரு மைண்ட் செட்டு. சனாதன தர்மத்தை எதிர்த்து பேசுவது, ஒரு நல்லாட்சி கொடுக்காம இருப்பது, அதை கேட்டானா உடனே சனாதன தர்மங்கிறது தேவை. அதான் சனாதன தர்மத்துக்கு இன்னைக்கு மக்கள் அவதிப்படுறதுக்கு என்னங்க சம்பந்தம்? தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு காரணம் ஊழல். மக்களுக்கு போய் சேர மாட்டேங்கிறது எதுவும். எங்க பார்த்தாலும் பணம் கேட்கறாங்க, எங்க அதுவும் அதிகமா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை தவிர்த்து எதிர்கட்சின்னு அவங்க யாரை பார்க்கறது சொல்லுங்க? கடந்த ஒரு வருடமா என்ன பார்த்தோம்? அதிமுக எடப்பாடி ரொம்ப பிஸியா இருந்தாரு. சிம்பல், பார்ட்டி, ஸ்டேட்டஸ், பேரு இதுலயே போயிடுச்சு டைம். அவர் கடைசியில சாதிச்சு என்னன்னா ஓபிஎஸ் இடத்த மாத்தி விட்டாரு சட்டசபைக்குள்ள. அது காரணம் என்னன்னா ஸ்டாலினும் அவருக்கு வேணுங்கிற மாதிரி கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியா இருக்காரு. இப்ப எல்லாரும் சொல்லிட்டு இருக்காரு பி டீம் மாதிரி இருக்கு, பி டீம் மாதிரி இருக்கு, ஸோ ஏ பி டீம் மாதிரி இருக்குன்னு. அதுல பார்க்கும் பொழுது எதிர்காலம் பிஜேபி பார்க்கிறார்கள். இந்த தலைவர்கள் வந்த தலைவர்கள்லாம் பாருங்க, நீங்க பார்த்தீங்களா மேடையில, அது நம்ம மருத்துவரா இருக்கட்டும், டாக்டர் அன்புமணி ராமதாஸா இருக்கட்டும், இல்ல மற்ற தலைவர்கள்லாம் பாருங்க, இவர்கள்லாம் யோசித்து செயல்படுகிற தலைவர்கள். அதுக்கு நீங்க சொல்ல இப்ப எதிர்க்க இப்ப டிஎம்கேல வரல அந்த தலைவர்களுக்கெல்லாம் என்ன இருக்கு, என்ன பெரிய ஹோல்டு இருக்கு, என்ன பெரிய ஓட்டு இருக்கு. ஆனா ஒண்ணுங்க, எல்லாரையும் டிஸ்மிஸ் பண்ண முடியாது. அப்படி மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். மக்கள் மனத்தில் பாருங்க ஒண்ணு தோணிச்சு, அவங்க டிஎம்கே ஆட்சி இந்த தடவை 21ல பார்த்துட்டாங்க, அதிருப்தி அதிகமாயிட்டு தான் போகுது. அது காரணம் என்னன்னா, இப்ப தேர்தல் வருதுன்னு சரி இதை பண்றோம் அதை பண்றோங்கிறாங்க. ஆனா பெரும்பாலும் ஊழல். இப்ப பாருங்க, என்ன இப்ப பெரிய எஃபர்ட் என்ன, பொன்முடியை திருப்பி அமைச்சராக்கணும். இப்ப என்ன ப்ரையாரிட்டி என்ன, இல்ல அவர் அமைச்சரா வந்துடணும். இவங்களுக்கு வேணுங்கிறவங்க எல்லாம் அமைச்சரா திரும்பி வந்துடும். ஊழல்னால ஆட்சி அவங்க அமைச்சரவை போனா கூட பரவாயில்ல, எப்படியா உள்ள கொண்டு வந்துடலாம். அதுக்காக சுப்ரீம் கோர்ட் வந்து போயாச்சு மேட்டர்.
எனக்கு ஆளுநர் சொல்றாரு, நான் எப்படி அவரை திருப்பி போட்டேன்? அவருக்கு தான் இன்னும் இது வரலையே, அக்விட்டல் ஆகலையே.
இதுல ஆளுநர் முரண்பாடா
நான் எதுக்கு சொல்ல வரேன் சரத்குமார், கட்சிகளை எது செய்யட்டுமோ செய்யட்டும், மக்கள் என்ன பாக்குறாங்க, இவங்க முக்காவாசி நேரம் அவங்க யோசிச்சுட்டு இருக்கிறது தங்கள் அமைச்சர் பதவி வேணுங்கிறவ வேண்டாதவங்க, இவங்களுக்கு என்ன செய்யறது, அவங்களை எப்படி பாதிக்கிறது, இதே தான் ஓடிட்டு இருக்கு. ஏதாவது புதுசா நல்லா செயல்படணும்னு இல்லைங்க. அப்புறம் என்ன நினைக்கிறாங்க, சரி இப்படி நம்ம மோதியை திட்டிட்டே போவோம், இதுல ஓட்டு வந்துரும்னு நினைக்கிறாங்க. ஏங்க, மோதியை வெறுக்கிறவங்க அவங்க அதே ஆள் தான் இருக்காங்க, இன்னும் அதிகமா இல்ல. மோதியை கண்டா பிடிக்காதவங்க இருக்காங்க, இருக்கட்டும். ஆனா மோதி பிடிக்க ஆட்கள் அதிகமாயிட்டே போறாங்களே. பிடிக்காதவங்க மோதியை கண்டா பிடிக்காதவங்க குறைச்சிட்டு வர்றாங்க. ஆனா மோதியை இவ்வளவு வெறுக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு யோசிச்சு யோசிச்சு அவங்க மாறிட்டு வராங்க. இவங்க சொல்ற மாதிரி இவர் இல்லையே அப்படிங்கிறாங்களோ இல்லையோ. அவரு ஓபிசி சமுதாயத்தை சேர்ந்தவர், விடாம உழைக்கிறாரு. ஒரு நாள் லீவ் எடுத்தது இல்லை, ஊர் சுத்த போனது கிடையாது. நம்ம rahulganthi மாதிரி ஆகுனா லண்டன் இதுவா பிரேக் எடுக்கிறாரு. அப்படி போனாலும் இந்தியன் பிரதமருங்கிற இதுல போறாரு. ஒரு பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா மாதிரி போறாரு அவரு. எங்கேயும் ஒரு இடத்துல கூட ஹாலிடே எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் அவர் லட்சத்தீப்ல போறதோ இல்ல துவாரகால போறதோ அது எதுக்குடானா டூரிசம் ப்ரொமோட் பண்ணணும்னு. அவர் எங்க போயிட்டு வந்த பிறகு அங்க கூட்டம் போகுது. கேதார்நாத் போனா கேதார்நாத்துக்கு போறாங்க. ஓஹோ, இவர் லட்சத்தீப் சொல்லிட்டாரு, சரி லட்சத்தீப், இப்ப லட்சத்தீப்ல டூரிசம் அதிகமாயிடுச்சு. அதாவது இவர் எது செஞ்சாலும் என்ன சொல்றாரு, அதுவும் என்ன சொல்றாரு, நீங்க போனீங்கன்னா புதுச்சேரி போறீங்களா, தமிழ்நாட்டுல எங்கேயாவது இடத்துக்கு போறீங்களா, அங்க லோக்கல் விஷயங்கள் வாங்குங்க, கொஞ்சம் செலவு பண்ணுங்க உங்க பட்ஜெட்ல இருந்து, தானே லோக்கல் மக்களுக்கு ஏதாவது கிடைக்கும், ஒரு வருமானம் வரும், மறுபடி வரும். இந்த மாதிரி இவர் புது புது விதமா யோசிக்கிறது, இதை மக்கள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்க மத்தவங்க செய்யற அரசியல் அதே பழைய அரசியல் தான், புதுசு இல்லை. ஊழல் செய்வது, அந்த ஊழல்கள் சம்பாதிக்கிறது, தேர்தலில் செலவழிக்கிறது, அது மூலமா ஓட்டை வாங்குறது. இதை தவிர்த்து புதுசா என்ன செஞ்சிருக்காங்க சொல்லுங்க? எங்கேயாவது ஒரு இடத்துல தமிழ்நாட்டுல ஊழல் ஒழிப்பேன்னு சொன்னாரா ஸ்டாலின்? அதிமுக எதிர்த்து சொல்லும்போது ஊழலை பேசினாரு. ஆனா தான் ஆட்சி வந்த பிறகு ஊழல் தான் பெரிய பிரச்சனை நீங்க ஆரம்பிச்சாரா?
இல்ல.
ஏன் பண்ணல? ஏன் சொல்ல முடியாம ஒரு கட்டுப்பாட்டுல ஏன் இப்படி ஆயிட்டாரு?
ஏன்னா அவருக்கு
காருங்க என்னங்க, நான் என்ன சொல்ல வரேன் சரத்குமார், சில இஷ்யூஸ் இருக்கு, இதுல டிஎம்கே டிஃபென்சிவா இருக்காங்க. அவங்க நினைக்கிறாங்க எல்லாமே பழைய பிரதமர் மேல போட்டுட்டா, அவர் பணம் கொடுக்கல, அவர் எங்களுக்கு ஒண்ணும் செய்யல, அவரால் தான் பாதிக்கப்படுறோம். ஆனா மக்கள் மொழி அதை நம்ப மாட்டாங்களேங்க. உங்களுக்கு கொடுத்து நீங்க என்ன பண்ணீங்க சொல்லுங்க?
மழை பெஞ்சது, வெள்ளம் வந்தது, சென்னையிலையும் பார்த்தோம்.
ம்.
செலவு செஞ்சிருக்கேங்கிறாங்க, ஆனா எல்லாம் அடைச்சிட்டு இருந்தது, ஒண்ணு கூட சரியா இல்லை. அப்படி வேலை செஞ்சிருந்தா தண்ணி இவ்வளவு வந்திருக்குமா? சரி, மழை அதிகமாக தான் பெஞ்சித்து, அதெல்லாம் மக்கள் சரி அவங்கள மறக்க வைக்கிறதுக்கு ஏதாவது வழி பண்ணலாங்க அவங்க, நான் இல்லைன்னு சொல்லலை.
ம். ம்.
ஆனா டெக்னிக் பார்த்தீங்கன்னா அதே தான். ஏதாவது 5-10 கையில கொடுத்தா நீங்க இரவு முடிச்சிட்டு மறுநாள் ஓட்டு வந்து போட்டு போவாங்க இந்த ஜனங்கள், இவங்கெல்லாம் என்ன ஜனங்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஆனா பிரதமர் அதை மாற்றணும்னு பாக்குறாரு. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் ஒண்ணு விஷயம் நிச்சயம் சரத்குமார், இந்த அலையன்ஸ் எல்லாமே இண்டிகேஷன் என்னன்னா பிஜேபி ஒரு மெயின் பார்ட்டியா இருக்க போகுது.
ம். ம்.
அது 26க்குள்ள நீங்க பாருங்க, இந்த லோக்சபா தேர்தலுக்கு அப்புறமே பிஜேபி தமிழ்நாடு வளர போறது. அந்த வளர்ச்சி யாரும் தடுக்க முடியாது. ஒரு ஆல்டர்னேட்டிவா அதை வரத்தான் செய்யும்.
ம்.
இதுல நான் சொல்றேன், இந்த கூட்டணி இப்ப ஏற்பட்ட கூட்டணியில ஒரு 10, 12, 15% சீட்டை இது ஓட்டு வாங்கிடுறதுனாலே பாருங்க என்ன ஆகுதுன்னு, அரசியல் எப்படி பாதிக்கப்படும்.
ம். இல்ல, இதே கூட்டணி அப்படியே வந்து 2026 வரைக்கும் ஃபார்ம் ஆகும்.
இல்ல அதான் இன்னும் வளருங்க, இன்னும் மத்தவங்க வந்துருவாங்க.
ம். ம்.
அப்புறம் மோடி திருப்பி வந்த பிறகு அப்புறம் நடக்கிறது நிறைய விஷயம் இருக்குது. மோடி பிரதமரா வந்த பிறகு இந்த ஊழல் வழக்குகள், இந்த ஊழல் கேஸ், இது நடுவில் இப்போ போதைப் பொருள் ஒண்ணு புதுசா வந்திருக்கு.
ம். ம். ம்.
அந்த போதைப் பொருளோட தொடர்பு யாருக்கு இருக்குன்னு கேட்டா நமக்கே அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா இப்படி கூட பணம் சம்பாதிக்கணுமா? நம்மளோட சின்ன பிள்ளைகளோட ஃபியூச்சர்ல கூட பாதிக்காம இதை பண்ணலாமா?
ம்.
அது இன்டர்நேஷனல் லெவல்ல மேட்டர் போயிருக்கு. இப்போ சாதிக் பாஷா லெவல் ஆஸ்திரேலியால பேசப்படுறது, நியூசிலாந்துல பேசப்படுறது, அமெரிக்காவோட இந்த போதை தடுப்பு ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாம் சொல்றாங்க, இங்க தமிழ்நாட்டிலேருந்து வருதுங்க, என்ன நீங்க செய்றீங்க, ஏன் இப்படி?
ம்.
அவர் யாரு பார்த்தா அவர் கட்சியில பெரிய ஆளா இருந்தாரு, இருக்கிறாரு. இப்ப அவர் இந்த தற்சமய கேஸ்னால நீக்கப்பட்டிருக்கார்.
ம்.
அவரை கேட்டானா இவருக்கு பணம் கொடுத்தேன், அவருக்கு பணம் கொடுத்தேன், அவர் ஒரு லிஸ்ட் எடுக்கிறாரு.
ம்.
அதனால இந்த தேர்தலுக்கு பிறகு சரத்குமார் கட்டாயமாக தமிழ்நாட்டுல ஒரு பெரிய சேஞ்ச் இருக்க போகுது.
ம். ஓ! அத கோட் பண்ணி தான் பிரதமர் அவர்கள் வந்து இந்த இணையத்தில வந்து பதிவிட்டு இருந்தாங்களா? தமிழக மக்களுக்கு வந்து பெரும் எதிர்பார்ப்பு காத்திருக்கிறது அப்படின்ற மாரி.
கரெக்ட்.
ஒரு சர்ப்ரைஸ் வந்து இருக்கு அப்படின்றது.
இல்ல அவருக்கு அவர் என்ன பாக்குறாரு பாருங்க, அவருக்கு ஃபீட்பேக் வருதுங்க கிரவுண்ட்ல எப்படி மாறுறது.
ம். ம்.
அதை தவிர்த்து இந்த கூட்டத்தெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு என்ன தோணுது, மக்கள் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க.
ம். ம்.
சரி, அது பெருசா உடனே பாருங்க, எந்த அரசியல் மாற்றம் டபால்னு மாறாதுங்க.
ம்.
அதாவது ஒரு ஓவர் நைட், ஒரு இரவு மாற விஷயம் இல்லை இது. ஆனா ஒரு சேஞ்ச் வர ஆரம்பிச்சு வச்சுக்கோங்க, மக்கள் மத்தியில மைண்ட் செட் மாற ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அடுத்த 6 மாசம், அதுக்கு அடுத்த 6 மாசம் எப்படி பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில தோணும், இது என்னது, இது ஒன்றும் சரியில்லையே.
ம்.
இன்னைக்கு பாருங்க, பிஜேபி ஒரு ப்ராப்ளமா இல்லை வச்சுக்கோங்க.
ம். ம்.
டிஎம்கே தலைவர்கள் பிஜேபி பத்தி ஏன் பேசுவாங்க?
முன்ன பேசிட்டு இல்லையா? இப்ப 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 எதுக்கெடுத்தாலும் என்ன சொல்றாங்க?
இப்போ ம்.
எங்க ஆட்சிக்கு, எங்க கட்சிக்கு, எங்க கொள்கைக்கு எதிர்த்து இருக்கிறது பிஜேபி தான்.
ம்.
இவங்களே பிஜேபி பேரை இவ்வளவு சொல்லும் பொழுது அப்ப என்ன அர்த்தம்? எங்கேயோ ஒரு இடத்துல பிஜேபியில இருந்து இவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, there is a threat அப்படின்னு ஒரு ஃபீலிங் வருது இல்ல?
ம். ம்.
அது காரணம் என்ன நான் சொல்லட்டுமா சரத்குமார்? சிம்பிளா டிஎம்கே வந்து டிஎம்கே மறுமலர்ச்சி யாருமே எதிர்பார்க்கறது இல்ல.
சொல்லுங்க சார். ம்.
அது தலைவர்களாக இருக்கட்டும், புதுசா என்ன இருக்க போகுது? நம்ம இவர் கலைஞர் முடிஞ்ச பிறகு இது வந்துட போறது.
இல்ல, முன்பு இருந்த போல அந்த திமுக கட்சிய வளர்க்கணும் அப்படின்ற எண்ணத்துல வந்து பயணிக்கிற மாரி தெரியல இல்லைங்களா?
இல்ல, அதான் பாருங்க, கொஞ்சம் பல பல மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கிறது.
ம். இப்ப பிரதமர் பார்த்தீங்கன்னா, திரும்பவும் பார்த்தீங்கன்னா, ஏடிஎம்கே அதாவது முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவ கோட் பண்ணி தான் வந்துட்டு பேசிட்டு இருக்காரு. இது எத குறிக்கிறது சார்? தொடர்ந்து ஜெயலலிதாவ கோட் பண்ணி பேசுறதெல்லாம்.
இல்லைங்க, அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது மக்கள் மத்தியில அதிமுக யார் நினைக்கிறாங்க?
ம்.
அவங்க எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறது இல்ல, அந்த கட்சியை நினைக்கிறாங்க.
கண்டிப்பா எம்ஜிஆர், ஜெயலலிதா.
அந்த கட்சி எந்த கட்சி?
ம்.
எம்ஜிஆர் துவைக்கிறாரு. ஏன் துவைக்கிறாரு?
ம்.
அவரு டிஎம்கேல தானே இருந்தாரு.
ம்.
ஏன் எம்ஜிஆர் டிஎம்கே விட்டு வெளியேற முடியாயிடுச்சு? ஏன் கட்சிக்குள்ளே அவர் கணக்கு கேட்க ஆரம்பிச்சாரு?
ம்.
அவர் கட்சிக்குள்ளே அவர் கணக்கு கேட்டாரோ இல்ல? என்ன இவ்வளவு ஊழல், என்ன கட்சிக்குள்ளே ஊழல் நடக்குதுன்னு சொன்னார்ல.
ம். ம்.
அப்புறம் தமிழ்நாடு முழுவதும் டூர் பண்ணாரு. அதுக்கு பிறகு அவர் ஆட்சி அமைத்தாரு. அவர் உயிரோடு இருந்தவர்கள் அவருக்கு எதிர்த்து கலைஞரால ஒண்ணுமே பண்ண முடியல.
ம். ம்.
எம்ஜிஆர் உயிரோடு இருந்தவரில் எம்ஜிஆர் ஆட்சி தான் தொடர்ந்துட்டே இருந்தது.
ம்.
டிஎம்கேல தலையை தூக்க முடியலையே கலைஞர் இருந்தாலும்.
ம்.
அதே மாதிரி ஜெயலலிதா வந்த பிறகு என்னாச்சு? அந்த எம்ஜிஆரோட லீகசி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது ஜெயலலிதா பண்ண ஆரம்பிச்சாங்க.
ம்.
ஜெயலலிதா பண்ண பிறகு நீங்க என்ன பாக்குறீங்க? ஜெயலலிதா வந்து அவங்களும் பாருங்க, நிறைய மக்களுக்கு செஞ்சாங்க.
ம்.
மக்கள் அவங்க ஜெயலலிதா மேல ஒரு தனி பாசம் வச்சாங்க. அம்மா அம்மான்னு சொன்னது வந்து மக்களும் சொன்னாங்க, கட்சியிலும் சொன்னாங்க, மக்களும் சொன்னாங்க.
ம்.
ஒரு இது இருந்தது, ஏன்னா அம்மா வந்து ஒரு இதை ஆக்ட் பண்ணுவாங்கன்னு. பட் எங்க பிரச்சனை வந்ததுன்னா, அம்மா கிட்ட இருக்கிறவங்க எல்லாம் சரியா செயல்படாதனால,
ம். அம்மாக்கும்
உடல் சரியில்லாதனால ஒரு விதத்துல பாத்தீங்கன்னா கரப்ஷன் பெருசாயிடுச்சு.
ம்.
இந்த கரப்ஷன் பெரியா இருந்தனா என்னாச்சு? அம்மாவுக்கும் கெட்ட பேர் வந்தது. ஆனா அம்மா மக்களுக்கு செஞ்ச காரியங்கள் ஒன்றும் மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதனால்தான் நம்ம பிரதமர் என்ன சொல்ல விரும்புறாருன்னா, இன்னைக்கு ஜெயலலிதாவோட லீகசி சொல்லுவாங்க பாத்தீங்களா, அவங்க விட்டு வச்சது, அவங்க காமிச்ச பாதை, எம்ஜிஆர் காமிச்ச பாதை, அதை முன்னாடி கொண்டு போறதுக்கு எந்த கட்சி இப்போ இருக்குது?
ம். ம்.
அதிமுக நிலைமை பேசியாச்சு. அந்த பாதையில தான் பிஜேபி போக போறது.
ம்.
அதை தான் அவர் இண்டிகேட் பண்றாரு. அதாவது என்ன, மக்களுக்கே நலன்.
ம்.
நம்ம ஜெயலலிதாவோட கடைசி ஸ்லோகன் கூட இதா இருந்ததுங்கல்ல, மக்களுக்காக நான்,
ம்.
அந்த ஸ்லோகன் பாருங்க, 2016ஓட ஸ்லோகன் இதுதானே இருந்தது.
ம். சரி சார்.
மக்களுக்காக நான், மக்களுக்காகவே நான்.
ம். சரி சார். இப்போ வந்துட்டு இந்த பாஜக வந்துட்டு ஒரு 2வது மிகப்பெரிய அணியா வந்துட்டு இப்போ நாடாளுமன்ற தேர்தல்ல சந்திக்க போகுது தமிழகத்துல. இதுல வந்துட்டு இப்போ தேமுதிக வந்து இழுபறியா நடந்துட்டு இருக்கு அதிமுக தரப்பும். பாஜக கூட அந்த கட்சி வந்து இணையுமா சார்? நீங்க முன்னாடியே சொல்லியிருந்தீங்க, பாமக வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு பிஜேபி கூட தான் அலையன்ஸ் வைக்க போகுது அப்படின்னு உறுதியா சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி நடந்திருக்கு. தேமுதிக இப்ப இழுபறியா நடந்துட்டு இருக்கு. இது என்னவாகும் சார்?
இல்லைங்க, அவங்க இந்த அலையன்ஸ் இதெல்லாம் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு வேணுங்கிற இப்ப சீட்டை பார்ப்பாங்க.
ம். ம்.
பாருங்க, புது கட்சிகள்லாம் வந்துட்டாங்க, இவ்வளவு அவங்களுக்கெல்லாம் இடக்கு இது ஒதுக்கீடு ஆன பிறகு நமக்கு அங்க என்ன கிடைக்க போறது பார்க்க போறாங்க.
ம். ம்.
கட்டாயமா பார்த்தீங்கன்னா டிஎம்கேவோட போறது பெட்டர் மாதிரி யோசிக்கும் போது இது வந்துருச்சு.
ம்.
அப்புறம் பிரேமலதா முதலே சொன்னாங்க, கட்சிக்காரங்க எங்கள்கிட்ட 3 இதுவும் கொடுத்துட்டாங்க ஆப்ஷன்.
ம்.
டிஎம்கேவோட போனோம் நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா டிஎம்கேவோட போகலாம், அதிமுகவோட போனோம்னா போகலாம், பிஜேபியோட போனோம்னா போகலாம்.
ம். ம்.
ஆனா எனக்கு தோணுது தொடர்ந்து முயற்சிகள் நடக்கும். ஏன்னா இப்ப தேமுதிகவுக்கு பார்ப்பாங்க.
ம்.
ஆனா அதுக்கு பாருங்க, இந்த தேர்தல் பிறகு ஃபியூச்சர் என்ன பாருங்க. இப்போ ஒரு தடவை நீங்க இந்த கூட்டணியில் சேர்ந்துட்டீங்க வச்சுக்கோங்க, தேமுதிக டிஎம்கே கூட்டணியில சேர்ந்தாச்சு வச்சுக்கோங்க,
ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன அடுத்தது என்ன பாருங்க, அதுக்கப்புறம் நீங்க இவங்களோட தான் இருக்கணும்.
20 ம். ஓ! 26 எதிர்பார்த்து தான் வந்துட்டு இப்ப பயணிக்க போறாங்க எல்லா கட்சியுமே.
இல்ல அதெல்லாம் இப்ப பாருங்க, இந்த சின்ன கட்சிகள்லாம் எந்த உடன்பாடு சேர்ந்தாலும் சரி, எந்த கூட்டணி அது தொடரும்.
ம். ம். ம்.
ஸோ இதெல்லாம் பெரிய கேள்விகள் இருக்குது. நம்ம பிரேமலதா முன்னாடியே பெரிய கேள்விகள் வருது.
ம்.
ஏன்னா இப்போ இதுல என்ன பண்ண போறோம், அடுத்து என்ன பண்ண போறோம்?
Okay sir. தமிழகத்த பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த மும்முனை போட்டியில கூட்டணிகள்லாம் எப்படி இருக்கு சார்? களத்துல வந்து யாரு இப்போ அதிகமான சாதகம் இருக்கக்கூடுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லைங்க, டிஎம்கே ஆட்சியில் இருக்குது.
ம்.
ஆட்சியில் ஏற்படுறதுனால டிஎம்கே கூட்டணிக்கு தனியா ஒரு இது இருக்குது, செல்வாக்கு இருக்குது.
ம்.
பவர்ல செல்வாக்கு சொல்ல மாட்டேன், ஒரு அட்வான்டேஜ்.
ம்.
செல்வாக்குன்னு நான் சொல்ல மாட்டேன், அட்வான்டேஜ் இருக்குது.
ம்.
அதே மாதிரி பிஜேபிக்கும் ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. ஏன்னா அது சென்டர்ல ரூலிங் பார்ட்டி, அது கட்டாயமா திருப்பி வரப்போறதுன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க.
ம். ம். ம்.
இப்ப நடுவுல இருக்கிறது என்னன்னா அதிமுக.
ம்.
இப்ப அதிமுக ஓட்டு கிடைச்சி எம்பி ஆனார்னா அதிமுக ஓட்டு கிடைச்சு மக்களுக்கு என்ன கிடைக்கும்?
ஒண்ணும் இல்ல.
அது யோசிப்பாங்கல்ல.
ம்.
இப்ப எல்லா இடத்துலயும் இப்போ 3 ஃப்ரண்ட் முக்கோணம் ஃபைட் வருது.
ம்.
அந்த ஃபைட்டுல ஓட்டுற முன்னாடி என்ன யோசிப்பாங்க? திமுக ஆளுங்கட்சிங்க தமிழ்நாட்டில், சரி அதுக்கு ஓட்டு போட்டா அதுக்கிட்ட ஒரு பெனிஃபிட் எதிர்பார்ப்பாங்க.
ம். ம்.
அதிமுக எதிர்கட்சி. ஆனா பிஜேபியோட பொசிஷன் என்னன்னா எதிர்கட்சி, ஆனா சென்டர்ல இருக்குது.
அந்த பிரதமர் திருப்பி திருப்பி கேரண்டிங்கிறத என்ன சொல்றாரு? நீங்க பிஜேபி ஒண்ணு தேர்ந்தெடுங்க, அப்புறம் பாருங்க உங்க தொகுதி எப்படி மாறுதுன்னு. அந்த அஷூரன்ஸ் ஒண்ணு சொல்லிட்டே இருக்காரு அவரு. ஆகையால் இந்த தடவை தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஒரு புதுவிதமா இருக்க போகுது.
சரி சார். எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா, சமீபத்துல மத்திய அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க வந்து ஏதோ நேரம் கேட்டதா வந்து சில தகவல்லாம் வருகிறது சார். அது உண்மைதானா? கூட்டணிக்காக வந்து பேச்சுவார்த்தையா?
இனிமே இல்லைங்க, அது ஒரு ஸ்டேஜ் இருந்தது. அந்த ஸ்டேஜ் எல்லாம் முடிஞ்சு போச்சு இல்ல.
ம்.
அந்த ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி இனிமே தனியா தான் இந்த தடவை போட்டியிடணுங்கிறது அது ரொம்ப கிளியர் ஆயிடுச்சு.
இல்ல, கடந்த தினங்களுக்கு முன்னாடி வந்துட்டு பேச்சுவார்த்தைக்காக டைம் கேட்டதா?
இல்ல அது பாருங்க, அது முயற்சி நடக்குது நடக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏதோ திருப்பியும் பட் அது வந்து மாதிரி ஓவரால் பிக்சர் அந்த மாதிரி இல்லைங்க. அதனால ஏன்னா அவங்க ஒரு முடிவுல தான் வெளில போனாங்க இல்லையா?
ம். ஓகே. இந்த தேர்தல்ல வந்துட்டு பாஜக வந்து 2வது கட்சின்று எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. இப்போ எப்படியாவது இந்த அதிமுக, திமுக நாம தான் ஸ்டே பண்ணியே ஆகணும் தமிழகத்துல அப்படின்றதுக்காக எப்படியாவது அமௌண்ட் எல்லாம் குடுத்து வந்து வாக்கு கேட்க வாய்ப்பு இருக்குமா சார்? அந்த அமௌண்ட்டே திரும்ப வந்து ம்.
இல்லைங்க பணம் இல்ல இல்ல அது பாருங்க, பணம் செலவழிப்பாங்க கட்டாயம். இப்ப எல்லா கட்சிகளும் பணம் செலவழிக்க போறாங்க.
ம்.
ஆனா பணம் செலவழிச்ச பிறகு என்ன லாபம் வரப்போறது அந்த உங்களுக்கு?
ம்.
ஆளுங்கட்சியா இருக்கிற டிஎம்கே கட்டாயமாக கோவில் சுண்டல்லாம் விநியோகம் பண்ணாம இருக்க மாட்டாங்க. அதே மாதிரிதான் அதிமுகவும் செய்வாங்க.
ம். ம்.
எல்லா கட்சிகளும் இப்ப செலவு அதிகமாயிடுச்சு. லோக்சபா தேர்தலில் செலவு அதிகமா இருக்குது.
ம்.
ஆனா மக்கள் அதுவும் யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம திமுக ஆட்சியை பார்த்துட்டோம். 3 ஆண்டு காலத்துல ஒன்றும் பெரிய மாற்றம் கிடையாது.
ம். ம்.
திட்டங்கள்லாம் நிறைவேற இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா லோக்சபா தேர்தல் வருதுன்னு.
ம்.
அடுத்த 2 ஆண்டு காலத்துல இது செய்வோம்பாங்க. அப்புறம் செய்யாததெல்லாம் அடுத்த 5 காலத்துல செய்வோம்னு ஒரு ப்ராமிஸை கொடுப்பாங்க.
ம்.
அப்புறம் ஒண்ணு பாருங்க சரத்குமார், டிஎம்கே கூட்டணியில எல்லா வேலையும் திமுகவே செய்ய வேண்டியிருக்கு.
ம்.
காங்கிரஸ் தனிப்பட்டு என்ன அந்த கூட்டணிக்கு தரப்போறாங்க சொல்லுங்க?
ம்.
சீட்டை வாங்கிட்டாங்க, அந்த சீட்டுக்கு தகுந்த கேண்டிடேட் போட்டுருவாங்க.
ம்.
பட் அவங்க தனிப்பட்டு இந்த கூட்டணிக்கு என்ன பிளஸ் பாயிண்ட் சொல்லுங்க? இன்னைக்கு சென்ட்ரல் லெவல்ல, நேஷனல் லெவல்ல பாருங்க, காங்கிரஸ் பார்ட்டியோட நிலைமை என்ன?
இல்ல, இந்த யாத்திரையெல்லாம் முடிச்சாரே சார்.
rahulganthi
ஏதாவது கை கொடுக்குமா? இல்ல தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க அந்த பக்கம்.
தாக்கத்தை விட கான்ட்ரவர்சி தான் ஏற்படுத்தி இருக்கு. அவர் எதெல்லாமோ பேசுறாரு, சக்தி எதிர்த்து பேசினாரு.
ம்.
இன்னைக்கு பிரதமர் அதை பத்தி பெருசா எடுத்துட்டாரு.
ம்.
திருப்பி திருப்பி பாருங்க, என்ன பேசுறாரு, என்ன சொல்றாரு, உள்ளுக்குள்ள கோபம் இருக்கு அதிகமா rahulganthi க்கு.
ம். ம்.
காரணம் அவர் முன்னாடி இருக்கிற பிரச்சனை. இப்ப வயநாடுல எதிர்கட்சிகள் அவரை எதிர்க்கிறாங்க.
ம்.
இப்ப இவருக்கு என்னடான்னா அமேத்தியில போன தடவை நின்று தோத்து போனாரு, அதனால தான் வயநாடுல நின்று வயநாடு காப்பாத்திச்சு.
ம். ம்.
இந்த தடவை என்னடான்னா வயநாடுல திருப்பி நிக்கிறேன்னு அவர் கேண்டிடேட்டை போட்டாச்சு கட்சி.
ம்.
ஆனா அந்த இடத்துல இடதுசாரி கட்சிகளும் விட ஒரு அவரை வெற்றிக்கு இடம் கொடுக்க போறது இல்லை. ஏன்னா அவங்களும் பயங்கரமா போட்டியிட போறாங்க. நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த டி ராஜா, அதாவது சிபி நேஷனல் செக்ரட்டரியோட மனைவி தான் ஆனி தான் அங்க கேண்டிடேட். அங்க இடதுசாரி கட்சிகள்லாம் என்ன கேட்கறாங்க, எதுக்கு rahulganthi இங்க திருப்பி வராரு, வயநாடுல வந்து என்ன எதுக்கு நிக்கணும், அங்கேயே நிக்கலாம் இல்ல, எங்க அமேட்டில நில்லுங்க, உங்களுக்கு வட இந்தியால தானே பிஜேபியை நீங்க எதிர்த்து போராடணும்னா இங்க வந்துட்டு என்ன பண்றீங்க அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அங்க வாய்ப்பு இல்லாம தான் இங்க கேரளாவை தேர்ந்தெடுத்திருக்காரு.
அதாவது என்ன சொல்ல வர சரத்குமார், இன்னைக்கு பிஜேபி பட்டியலும் உள்ள வரும், மூன்றாவது காங்கிரஸோட பட்டியலும் உள்ள வரப்போகுது. அதுல திருப்பி இந்த கேள்வி வரப்போறது, rahulganthi அமேட்டில இருந்து நிப்பாரா, பிரியங்கா காந்தி ராய்பரேலில இருந்து நிப்பாங்களா, அவங்க கேண்டிடேட்டா இல்லைன்னா வேற யாரு கேண்டிடேட்டு? இந்த விஷயங்கள்லாம் இப்போ ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அப்புறம் இப்போ ராய்பரேலியிலேருந்து அவங்க அது ஒரு சேஃப் சீட் இல்லை. இன்னைக்கு தேதியில நான் சொல்லுவேன் வயநாடு சேஃப் இல்லை, 100% கேரண்டி கிடையாது rahulganthi ஜெயிப்பார். நீங்க நிக்க முடியும், 2 இடத்துல தான் நிக்க முடியும், மூணாவது இடம் நிக்க முடியாது. 2ல நிக்கலாம், ஆனா 1 விட்டு கொடுக்கணும் ஜெயிச்ச பிறகு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது போன தடவை அமேட்டியில தோத்துட்டாரு, இந்த தடவை வயநாட்டுல நின்னாருன்னா இன்னொரு சேஃப் சீட் வேணும் அவருக்கு. ஏன்னா வயநாடு சேஃபா தெரிய மாட்டேங்கிறது. அதுக்கு
இந்த முறை வாய்ப்பு இருக்காதுங்களா வயநாட்டுலயும்?
இல்ல, வயநாடு டஃப் ஆயிடுச்சுங்க. அவர் ஆல்ரெடி கேண்டிடேட் அனௌன்ஸ்டு. அவர் ராகுல் இப்ப அதை தவிர்த்து ஏதாவது ஒரு இடம் வச்சுப்பாரு, எங்க அவருக்கு இவ்வளவு பிரச்சனை இல்லாம இடத்த பார்ப்பாரு அவரு. அது கர்நாடகாவும் இருக்கலாம், தெலங்கானாவும் இருக்கலாம்.
ஓகே சார். இந்த யாத்திரை நிறைவு விழால பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் கலந்து கொண்டாரு, மும்பையில வந்து நடந்துச்சு இல்லைங்களா? அதுல வந்துட்டு ராகுலுக்கு நாடெங்கும் ஆதரவெல்லாம் பெருகிட்டு வருது, இதனால வந்து பாஜக தூக்கம்லாம் கலைந்து விட்டது அப்படின்ற போல வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியதை எப்படி பாக்குறீங்க?
போன தரம் அவர் என்ன சொன்னாரு, rahulganthi யை பிரதமராக்குவேன்னு சொன்னாரு. இந்த தரம் அதை சொல்லல அவர். ஏன் சொல்லல? ஏன் அவர் rahulganthi பிரதமர் ஆனோன்னு இவருக்கு இஷ்டம் இல்லையா? ஏன்னா காங்கிரஸோட நிலைமை என்னங்கிறது டிஎம்கே தலைவர்கள் நல்லா புரிஞ்சுட்டாங்க, டெல்லியில புரிஞ்சுட்டாங்க. அவங்க எதிர்பார்க்கறது என்னன்னா, சும்மா சொல்லட்டுமா சரத்குமார், மோடிக்கு நம்பர் குறைஞ்சிரும், அது குறைஞ்சாலே நமக்கு வெற்றி நினைக்கிறாங்க. அவருக்கு எவ்வளவு நம்பர் குறைஞ்சாலும் உங்களுக்கு அதிகமான இல்ல நீங்க ஆட்சி பிடிக்கிறதுக்கு. அவர் 400 பேசுறாரு, நீங்க 272க்கே வழி இல்லை.
அது 400 பிளஸ் வாய்ப்பு இருக்குமா சார் பிஜேபிக்கு இந்த முறை?
இல்லைங்க, நான் திருப்பி திருப்பி சொல்றேன், 400 ஒரு டார்கெட் ஃபிகருங்க. இப்போ வீட்டுல பிள்ளைகளை பார்த்து நீ 100க்கு 100 வாங்கிட்டு வா கணக்கில்லன்னு சொல்லும் பொழுது அந்த பிள்ளைக்கு ஒரு டார்கெட் அது. 75 வாங்கினா சரி, 80 வாங்கினா சரி, 90 வாங்கி 99 வாங்கினா கூட நம்ம சந்தோஷப்பட போறோம். பெற்றோர்கள் சந்தோஷப்படுவாங்க, சரி நம்ம பிள்ளை வந்து நம்ம கொடுத்தோம், இது பண்ணி தான் ஆகணும், அந்த மாதிரி ஒரு ஃபிகர் கொடுத்துருக்காரு. ஆனா பாருங்க, பிரதமர் எப்போதுமே என்னன்னா எல்லாரையும் உற்சாகப்படுத்துவாரு, வேலை செய்ய வைப்பாரு கட்சி தொண்டர்களை. பிஜேபி கட்சியிலங்க யாரும் உட்காந்து தூங்க முடியாது.
தொடர்ந்து வேலை செய்யணும். இப்ப பாருங்க, அவரே தமிழ்நாடை எவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிறாரு. பல முறை வந்து எதுக்கு வராரு, எதுக்கு இவ்வளவு இது பண்றாரு? அவரோட மெசேஜ் என்னன்னா, உழைச்சுதான் மக்களோட விசுவாசத்தை வாங்க முடியும். ஷார்ட்கட்டே கிடையாது. There is no shortcut சொல்லுவாரு. வேலை பண்ணுங்க, மக்களோட பிரச்சனையை தீர்த்து வைங்க, மக்களுக்கு வாழ்க்கையில மாற்றங்கள் கொண்டு வாங்க. அவர் இந்த தடவை எலெக்ஷன்ல என்ன கேம்பெயின் அதுதானேங்க. 10 வருடத்துல இவ்வளவு மாற்றியாச்சு, இன்னும் பல மாற்றங்களை நான் கொண்டு வரதுக்காக மூன்றாவது இது கேட்கிறேன்னு தானே சொல்றாரு அவர். அதுதான் அவரோட மெசேஜ். அண்ட் அதுவும் சொல்றாரு, ஜோ போலா ஓ கியாங்கிறார். சொன்னதை செய்தேன், செய்ததை சொல்லுகிறேன்.
Okay sir. இந்த தேர்தலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தமிழகத்துல எந்த மாதிரியான மாற்றத்தை எதிர்பார்க்கலாம், குறிப்பா அதிமுக கட்சியில இருந்து சார்?
இல்லைங்க, அதிமுக பாருங்க, நல்ல சீட்டு கேட்டு ஜெயிச்சிருந்தா சரி அவங்க ஓடலாம். அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு சீட்டு வரலீங்கன்னா வச்சுக்கோங்க, கட்டாயமாக நீங்க என்ன பார்ப்பீங்கன்னா தமிழ்நாடு அரசியல்ல அதிமுகவுக்கு ஒரு கிரைசிஸ் வந்துடும்.
அது எந்த மாதிரி சார் இருக்கக்கூடும்?
இல்ல எடப்பாடி தலைமைக்கு ஒரு கிரைசிஸ் வருங்க, திருப்பி அந்த பிரச்சனையில ஆரம்பிக்கும். இப்ப பாருங்க, நம்ம டிடிவி தினகரன் ஏஎம்எம்கே இங்க வந்தாச்சு, பிஜேபியோட உடனே ஓபிஎஸ் வந்துட்டார். இவங்கெல்லாம் வந்த பிறகு அதிமுக திருப்பி அந்த இதை ஆரம்பிக்கும். இப்ப real which is the real ஏடிஎம்கேன்னு வரும். இந்த தடவை எடப்பாடி பழனிசாமிக்கு இது பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்படலை வச்சுக்கோங்க. அதாவது பெருசா ஒன்றும் ஜெயிக்க முடியலன்னா அதிமுக இந்த லோக்சபா தொகுதிகளில் அது டெஃபினட்டா ஒரு கிரைசிஸ் ஆரம்பிச்சிடும். அவரோட தலைமைக்கே கிரைசிஸ் வரும், லீடர்ஷிப்பு கிரைசிஸ் வரும்.
ஓகே சார், தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றி சார்.
வணக்கம், நன்றி.